திருமாவளவன் கூட்டணி கட்சியில தான் இருக்காங்க. காவல்துறை மெத்தன போக்க இருக்குன்னு அவங்க கூட்டணி கட்சி தலைவர் தான் சொல்லணும். இது பொது வெளியில் சொல்லி என்ன பண்ண? காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டியது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை திருமாவளவன் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரான்னு எனக்கு தெரியல. நாங்கள் எங்கள் கடமையை செஞ்சிருக்கிறோம். காவல்துறை எப்படி நடக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இது போன்ற நடவடிக்கை சம்பவம் நடைபெற்ற நிலையிலே மாவட்ட காவல்துறை அதிகாரி, மாவட்ட கலெக்டர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தியதையும் நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
தவெக தலைவருக்கு வந்து பாஜக உதவுவதா வந்து ஒரு கருத்து வெளியா இருக்கு, அதை எப்படி பாக்குறது?
இது எப்படி பார்க்குறேன்னு எனக்கு புரியல. ஏன்னா அவர் எப்பவுமே பாஜகவை தான் குறி சொல்லி மேடைகளில் முதல் நாள் பனையூர் கூட்டத்திலிருந்து கடைசியில் நடைபெற்ற கரூர் கூட்டம் வரைக்கும் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரு துயர சம்பவம் நடக்குதுன்னா அது எந்த கட்சி, எந்த ஊர், என்ன மதம், என்ன ஜாதி, எந்த ஏரியா அப்படின்னு பாஜக பார்க்கறது இல்லை. தவெக கூட்டத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒரு சூழ்நிலை தவறு அல்லது விபத்து அல்லது ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தாலும் கூட அங்கேயும் போய் பாஜக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிற கட்சி. இதற்கு விஜய் அவர்களை எங்களோடு சேர்ந்திருக்கிறார், நாங்கள் அவரை இயக்குகிறோம், அவரை கைப்பாவையாக வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் இவர்கள் இந்த சம்பவத்தை அரசியலாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். உண்மையிலே என்ன சம்பவத்தில் என்ன தவறு நடைபெற்றது, எதனால் விபத்து ஏற்பட்டது என்ற உண்மை வெளி உலகத்துக்கு தெரிந்தே ஆக வேண்டும் என்பதுதான் பாஜகவின் நோக்கம்.
இல்லை சார், இதை பற்றி பத்திரிகையாளர் நியூஸ் சொன்னாத விட யூடியூபரு மற்ற எல்லாரையும் வந்து ஏதாவது அவதூறு கலப்புனா உங்களை அரெஸ்ட் பண்ணுவேன்னு காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
பத்திரிகையாளர்கள் சொல்வதற்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நீங்கள் இப்போ தந்தி தொலைக்காட்சி, பல்வேறு பார்லிமெண்ட் எல்லா தொலைக்காட்சியும் இருக்கீங்க. நீங்கள் ஒரு செய்தி போட்டால் உங்கள் எடிட்டர், உங்கள் ஓனர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்போ தினமலர், தினத்தந்தி, தினமணி, தினகரன் பத்திரிகையில் செய்தி வந்தால் அதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஆனால் கையில் வச்சிருக்கிற போனை வச்சு என்ன வேணாலும் போடலான்னு சிலர் நினைக்கிறாங்க. போடுறது அவங்க உணர்வுகளை காட்டுவதற்கு ஜனநாயக உரிமை இருக்குது. ஆனால் போடக்கூடிய செய்திகள்னால மறுபடியும் மக்கள்கிட்ட ஏதாவது பாதிப்புகள், அவங்க எண்ணங்களை மாறுபட்ட சூழ்நிலைகள், அதனால ஒரு தவறுகள் நிகழ்வது கூடாதுன்னு அரசாங்கம். அதே நேரத்தில் ஜனநாயக ரீதியாக நியாயமாக கருத்து தெரிவித்தா கூட நாங்கள் போய் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது கண்டிக்கத்தக்கது.
தொடர்ந்து விஜயை திருப்பி இது பண்ணி மக்களை சந்திக்க அனுமதிப்பாங்களா, அனுமதிக்க மாட்டாங்களா சார்?
இந்த யூகத்துக்கெல்லாம் நம்ம என்ன கேள்வி கொடுக்கலாம்? அவங்க வந்து அனுமதிச்சு தான் அவங்க ஜனநாயக நாட்டில் எந்த தலைவரும் மக்களை போய் சந்திக்க கூடாதுன்னு யாராவது சொல்ல முடியுமா?
இல்லை சார், இது தடைப்படுமா, உடனே இதுக்கு ஒரு நீதி கிடைக்குமான்றது தான் கருத்து.
எங்க தலைவர் கூட இல்லை. அதாவது சம்பவத்துக்கு கிடைக்கிற நீதி வேறு, ஒருவர் நடவடிக்கையை முடக்குவது வேறு. சம்பவத்துக்கு கிடைக்கிற நீதி கிடைக்கட்டும், அதுக்கு விசாரணை தொடரட்டும்.
சிபிஐ விசாரணை TVK கேட்டிருக்காங்க. கோர்ட்டு கொடுத்தா சிபிஐ விசாரணை வந்துடும்ல, அது தனியாக நடக்கட்டும், இவங்க போகிறது தனியாக போகட்டும். அதே மாதிரி எங்கள் தலைவர் வருகிற 12ஆம் தேதி மதுரையில் மக்கள் சந்திப்பு பயணத்தை தொடங்க இருக்கிறார்ல, எல்லா கட்சியும் தொடங்குவாங்க. திரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் தான் ஒத்தி வச்சிருக்காங்க, மறுபடியும் தொடங்குவாங்க. ஏன் திருப்பி முதலமைச்சர் MK Stalin போய் மக்களை சந்திக்க மாட்டாரா? எல்லாரும் சந்திக்க தான் செய்வாங்க. அதுவும் தேர்தல் வரக்கூடிய நேரம் அவங்க அவங்க ஜனநாயக கடமையை அவங்க ஆற்றணும். இந்த சம்பவத்துக்காக எல்லாத்தையும் நிறுத்தி வைப்பதோ முடக்க நினைப்பதோ அப்படி நினைத்தால் தமிழக அரசு தவறு செய்வதாகத்தான் அர்த்தம்.